வேலுசாமி அவர்கள் கிட்டத்தட்ட எனக்கு இந்த பாவக்காய் பொரியலையும் இந்த பிரண்ட ஊறுகாயும் தான் அவங்க ஆசைப்படக்கூடியவங்க. நீங்கள் வக்கனையாக செஞ்சு நீங்கள் சாப்பிட்றதுக்காக செய்கிறது இல்லை. அந்த பாவக்காயில் என்ன இருக்கும்? கசப்பு இருக்கும். ஆனால் அவங்க வந்து உட்கொண்டுட்டாங்கன்னு செய்யும்பொழுது அந்த பாவக்காய் நீ சாப்பிடும் பொழுது அந்த பாவக்காயினுடைய கசப்பு மாறிடும். அப்போ மாறிட்டாங்கன்னா அவங்க வந்து உட்கொண்டுட்டாங்கன்னு அர்த்தம். அதுலேருந்து அந்த வீட்டுக்கு நல்லது நடக்கும்னு ஒரு விதி. இது போல் பெரியவங்களது நம்மளுடைய ஆன்றோர்களும் சான்றோர்களும் நமக்கு எடுத்து உரைச்சிட்டு போய்க்கிறாங்க. ஆனால் நம்ம செய்ய தவறிடுறோம். அதனால் வந்து ஒவ்வொரு இது போல் சச்சந்தம் நடக்கும் பொழுது ஒவ்வொரு நிகழ்ச்சிகளையும் ஒவ்வொரு அபூர்வ சக்திகளையும் சொல்லுவாங்க. அதை நம்ம காது போட கேட்டு நல்ல விதமாக நடக்கணும்னு சொல்லுது. அதே போல் நான் எப்பொழுது இங்கே வந்தாலும் ஆசிரமத்துக்கு வந்தாலும் நீ மட்டும் உன்னுடைய இடத்துக்கு மட்டும் நீங்கள் எல்லாத்தையும் சொல்லின்னு இருக்கிற, இங்கே வந்தால் எதுவும் பேச மாட்டேன்னு பல தடவை என்னை நிந்தனை பண்ணுவார். 4 கருத்தை சொல்லுங்கள், 4 பேர் சொல்லுங்க, எனக்கு சொல்ல தெரியாது ஆனால் சொல்லுங்கன்னு வரும். அதுபோல் நானும் பல தடவை சொல்லிக்கிறேன். அதுபோல் ஒரு நல்ல ஆத்மா கிடைக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டம். ஆனால் நல்ல ஆத்மா நம்மளை விட்டு போனாலும் அவருடைய வந்த வேலை முடிஞ்சிடுது. ஆனால் நாம் அவருக்காக பாடுபட்டு இன்றைய நாள் சிறப்பாகவும் ஒவ்வொரு வருடமும் இது போல் சதய நட்சத்திரம் வரும்பொழுது அவருடைய ஆத்மா அங்கே தான் இருக்கும். ஏன்னா அவருக்கு என்னுடைய பணி வந்து எப்போ வந்து அவர் சிவசக்தி ஆலயத்து ஒரு கோயிலாக கட்டி கும்பாபிஷேகம் என்றைக்கு பண்ணுறாரோ அப்போ தான் அவருடைய ஆத்மா சாந்தி அடையும் என்னுடைய கணக்கு அது. அதனால் அவர் ரொம்ப நாளாக பிரயோஜனப்பட்டார். ஆனால் பல முயற்சிகள் செஞ்சார். ஆனால் அது கைகூடி வரல. அதனால் அது ஒரு குறை அவருக்கு உண்டு. அதை வந்து அந்த காரியத்தை அவருடைய புள்ள செய்வார்னு நான் நம்பிக்கையோடு இருக்கிறேன். ஏன்னா அது அவருடைய குறிக்கோள். அதனால் அவர் அன்னதானம் பண்ணணும்னு. இந்த இடத்துல ஒரு அகஸ்தியர் ஒருத்தர் இருந்தார். அப்போ அவர் சமாதி ஆகிட்டார். அந்த சமாதி வைக்கிறதுக்கு நான் வந்திருந்தேன். அப்போ வரும்பொழுது ரொம்ப கஷ்டப்பட்டு சொன்னார், இது போல் ஒவ்வொரு மகான்லாம் போயிடுறாங்க, நான் எப்போ கோயிலை கட்டி பார்க்கறதுன்னாரு. கோயிலை விரைவில் கட்டுவீங்கன்னு சொல்லிட்டு. அப்போல்லாம் அவர் இருக்கும்பொழுது அந்த சிவசக்தி ஆலயம் ஒரு லிங்க சாமணத்தை வந்து சாக்கில் கட்டி வச்சுருப்பார். மூட்டை கட்டி சாக்கில் கட்டி ஓரமாக வச்சுருந்தார். இது போல் வைக்காதீங்கன்னு சொல்லிட்டு பல இதை அவர்கிட்ட சொல்லி அதை அப்புறம் திறந்து அதுக்கு வேண்டியதெல்லாம் செஞ்சு எல்லாம் செஞ்ச பிறகு அதுலேருந்து வழிபாடு பண்ணிக்கின்னு பிரதோஷம் அதெல்லாம் வழிபாடு பண்ணுவார். இருந்தாலும் எந்த நேரத்துக்கு வந்தாலும் அதை வந்து நேராக காலங்கள் பார்க்காம வந்து நமக்கு வேண்டியதை கொடுத்து இதுன்னு. அதை விட என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த கார்த்திகை மாதம்லாம் வரும்பொழுது இந்த ரெண்டு உதடும் தன்னறியாமல் ஆட்டம் காணும். ஏன்னா அவ்வளோ குளிர். இந்த கையெல்லாம் பார்த்திங்கன்னா சிலு சிலுன்னு இருக்கும். அவர் ஒரு டீயை கொடுத்துட்டு உள்ளே போயிட்டு திரும்பி திரும்பி இப்படி வந்து பாத்ரூமோ ஏதோ போயிட்டு இப்படி வரத்துக்குள்ளே திரும்பி நடக்கும். இதை அவர் அப்படியே இடையிருந்து நோட் பண்ணுவார். நோட் பண்ணிட்டு உடனே கொண்டாந்து கொடுப்பார். அப்போ ஒரு மனிதனுடைய எப்படி நடக்குதுன்ற புரிஞ்சு தெரிஞ்சு அதுக்கு தகுந்த போல செஞ்சவர் நம்முடைய வேலுசாமி ஐயா. அதனால் அவர் என்றைக்குமே மறக்க முடியாது. அதனால தான் நான் வந்து ஒரு காரியம் இருந்தாலும் எனக்கு 1008 வேலையாக இருந்தாலும் அவருடைய நிகழ்ச்சியில் வந்து கலந்துக்கணும்னு சொல்லிட்டு நான் அங்கேருந்து வந்தேன். அதனால் வந்து ஒரு அரிய நண்பரை நான் இழந்துட்டேன்ற ஒரு வருத்தமாக இருந்தாலும் அவர் பெரிய நீங்காத ஒரு புகழை தேடிட்டாருன்னு சொல்லிட்டு ஒரு சந்தோஷமும் உண்டு எனக்கு. அதனால் அவரை பார்க்க வந்த உங்களுக்கும் அவருடைய ஆசியும் அருளும் எப்பொழுதும் கிடைக்குன்றது என்னுடைய தீர்க்கமான நம்பிக்கை. புரியுதுங்களா ஐயா? குரு பூஜைன்னு சொன்னாக்கா குரு என்பது சாதாரணமாக இப்போ 1ஆம் தேதி, நேற்று 1ஆம் தேதி குரு பெயர்ச்சி நடந்ததுன்னு சொல்லுவாங்க. 1ஆம் தேதி அன்னைக்கு குரு வந்து பெயர்ச்சியானார். அப்போ குரு என்பது ரெண்டு குரு இருக்கிறாங்க. குரு என்பது ரெண்டு குரு. அதாவது நவக்கிரகத்தில் இருக்கிறது பிரகஸ்பதி குரு. நவக்கிரகத்தில் குரு இருப்பார், வடக்கு நோக்கி இருப்பார் அவர். அவர் வந்து பிரகஸ்பதி. தனியாக ஒரு குரு இருப்பார், அவர் வந்து தட்சிணாமூர்த்தி. தனியாக இருக்கக்கூடிய குரு வந்து தட்சிணாமூர்த்தி. அப்போ ரெண்டு குரு இருக்கிறாங்கன்னு அர்த்தம். அதே போல் காரிய குரு, காரண குருன்னு ரெண்டு குரு இருக்கிறாங்க. நம்மளுடைய காரியத்தை செஞ்சு கொடுக்கறதுக்கு ஒரு குரு, நமக்கு காரணமாக இருக்கக்கூடிய ஒரு குரு. அதுபோல் குருவில் ரெண்டு குரு இருக்கிறாங்க. அதுபோல் அந்த குருங்களுக்கு பணிவிடை செய்யும் பொழுது நமக்கு வந்து எல்லா விதமான இழந்த சக்தியை திரும்பி பெறக்கூடிய ஒரு உன்னதமான நாள் இந்த குரு பூஜைன்னு சொல்லும் பொழுது. குருவாக இருக்கிறவங்க நமக்கு, அதாவது இப்போ ஒரு ஆலயத்துக்கு போகிறோன்னு வச்சுங்க, ஆலயத்தில் உள்ளே நுழையிறோம். ஒரு சிவன் கோயில் எடுத்துக்கோங்க. ஒரு ஆலயத்தில் சிவன் கோயில் உள்ளே நுழையிறோம். நுழையும் பொழுது அங்கே தேங்காய் மட்டை, குப்பை, கூளங்கள் இதெல்லாம் இருந்ததுன்னா தன்னுடைய குழந்தை குட்டி மனைவியோடு அந்த ஆலயத்துக்கு போகிறாரு ஒரு மனிதன். போகும்பொழுது அவர் தன்னுடைய மனைவியும் தன்னுடைய குழந்தையும் அதை மட்டும் இருந்துச்சு கோயிலை சுற்றி வந்தால் அவருக்கு எந்த பலனும் கிடைக்காதுன்னு ஒரு விதி. ஏன்னு கேட்டாக்கா, ஒரு மனிதன் வந்து அழுக்க, அதுக்காக தான் நம்ம ஒரு கோயிலுக்கு போகும்பொழுது குளிச்சுட்டு போகிறோன்னு சொல்கிறோம். எதுக்கு குளிக்கிறோன்னா, இந்த உடலை மட்டும் குளிச்சுட்டு போகக்கூடாது, இந்த மனசையும் குளிக்கணும். அப்போ உனக்கு ஆண்டவன் அங்கே வந்து பல அசுத்தங்களை உண்டாக்கி வைப்பார், அதை நீ சுத்தம் பண்ணுறியான்னு பார்ப்பார். அதனால தான் அப்பர் சுந்தர் மாணிக்கவாசகர்ன்றது அதில் நால்வரில் ஒருத்தர் தோசை திருப்பி வச்சுக்கின்னு உட்காந்து நின்றுன்னு இருப்பார். அவருக்கு படிக்க தெரியாது, எதுவும் தெரியாது. ஆனால் இறைவனுக்கு தொண்டு செஞ்சு அவர் பெரிய புகழ் பெற்றார். அதுபோல் அந்த ஆலயத்தில் இருக்கிற குப்பையை யார் ஒழுங்கு எடுத்து அதுக்கு எங்கே சேர்க்கணுமோ அங்கே சேர்த்துட்டு அப்புறம் நீ ஆலய தரிசனம் பண்ண உனக்கு இறைவனுடைய அருள் கிட்டுன்றது சாஸ்திரங்கள் பெரியவங்க சொல்லி வச்சுக்கிறாங்க. ஆனால் யாரும் அதெல்லாம் செய்யறது கிடையாது. ஏன் செய்யறது கிடையாதுன்னு தெரியல உங்களுக்கு. நாம் ஏன் குனியணும், நம்ம ஏன் அதை எடுக்கணும்னு சொல்லிட்டு அப்படி போயிடுறாங்க. அப்போ இவனுடைய மனதில் வந்து இப்போ கடலில் ஒரு துரும்பு போட்டோன்னா உடனே கரையை வந்து கடந்துடும். அதே போல் இவன் மனசில் அந்த அழுக்கு பட்டுதுன்னா அதை உடனே எடுத்து போடுறவனுக்கு தான் இறைவன் பற்று அங்கே வருவார். அப்போ இறைவனை நமக்கு பாலமாக இருந்து காட்டக்கூடியவர் தான் குரு. இறைவனை எப்படி அடையணும், அதை வந்து எப்படி சேர்க்கணும், எந்த முறையில் செஞ்சாங்க நமக்கு குருவினுடைய உபதேசத்தை கேட்டாக்க இறைவனை அடையிறதுக்கு. அதனால தான் குருவருள் கிடைச்சா திருவருள் கிடைக்குன்னு ஒரு நீதி. குருவருள் கிடைச்சதுன்னா, குருவனுடைய அருள் கிடைச்சதுன்னா அவனுக்கு திருவருள் கண்டிப்பாக உண்டு. அதனால் குருவருள் கிடைச்சாக்க திருவருள் கிடைக்குன்னு ஆண்டோர்கள் சொல்லிக்கிறாங்க. அதனால் ஆலயத்தில் இருக்கிற குப்பைகளை அதை வந்து சுத்தம் பண்ணி அப்புறம் சாமியை நீ கும்பிட்டிங்கன்னா அதனால தான் நமக்கு வந்து மன சுத்தங்கள் ஏற்படும். அதே போல் ஆலயத்துக்கு கும்பிடும்போது, ஆலயத்தை வணங்கும் பொழுது, இப்போ ஒரு சிவன் கோயிலுக்கு போகிறோம். ஆலயம் வந்து ஒரு ஆலயத்துக்கு போகும்போது 4 பிரகாரங்கள் உண்டு. அந்த 4 பிரகாரத்தையும் யாரும் சுத்தத்து கிடையாது. யார் ஒருத்தவங்க வந்து பிரகாரத்தை சுத்தாத இறைவனை நோக்கி நேராக கருவறையை நோக்கி சாமி கும்பிட்றாங்களோ அவங்களுக்கு பலன் கிட்டாதுன்னு ஒரு சாஸ்திரம் சொல்லுது. ஏன் சொன்னாங்கன்னா, முதல் பிரகாரத்தில் பூதகணங்கள்லாம் காத்துன்னு இருக்கும். ரெண்டாவது பிரகாரத்தில் வந்து பார்த்திங்கன்னா இறைவனை பற்றி புகழ்ந்து பாடினவங்க நாயன்மார்கள் 63 சிலைகள்லாம் இருக்கும். மூன்றாவது பிரகாரத்தில் ஒரு நந்தி மட்டும் இருக்கும். நாலாவது பிரகாரத்தில் சின்னதாக சின்னதாக ஒரு நந்தி இருக்கும். அதுபோல் 4 பிரகாரத்தையும் யார் ஒருத்தவங்க சுற்றிட்டு இறைவனை தரிசனம் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு இறைவர்கள் கிட்டும். இந்த அடிப்படையே கற்றுக் கொடுத்தவங்க தான் குரு. இறைவனை எப்படி வணங்கணும், இறைவனை எப்படி கும்பிடணும்னு சொல்லிட்டு கற்றுக் கொடுக்குறவங்க, இறைவனை போய் எப்படி கிட்ட சேர்க்குறவங்களுக்கு அவங்க தான் குருவாகும்.
அதனால தான் வந்து இப்போ உயிரெழுத்துன்னு சொல்கிறோம். உயிரெழுத்து தமிழ் எழுத்தில் உயிரெழுத்து 12 இருக்குது. ஆனா, ஆவண்ணா, ஈனா, ஈயனான்னு. இப்போ ஆனா எடுத்துங்க. ஆனான்றதுக்கு உயிரெழுத்து. அது எந்த இடத்துல உயிர் போகுது, உயிர் எந்த இடத்துல இருக்குது, அதுக்கு யாராவது சொல்ல முடியுங்களா? யாருக்கும் தெரியாது. உயிர் எழுத்துனா என்னன்னு தெரியாது. அதாவது பார்த்திங்கன்னா அதுக்கு உதாரணம் ஒன்று சொல்கிறேன், நல்லா புரிஞ்சுங்க. பிரதோஷம் வருது. பிரதோஷத்தில் ஒரு மனிதன் வந்து பிரதோஷ வழிபாடு செய்யும் பொழுது முதல்ல பிரதோஷத்துக்கு வரும்பொழுது அவன் வந்து கொடி மரத்தங்கிட்டேருந்து வணங்கி நேராக வந்து தட்சிணாமூர்த்தி வர வரைக்கும் வருவான். அப்புறம் திரும்பி அந்த வழியாக வந்து திரும்பி கொடி மரத்துக்கிட்ட இருந்து வந்து நேராக பிரம்ம தீர்த்தம் வரைக்கும் வருவான். மூணாவது வந்து சண்டிகேஸ்வரர் வரைக்கும் வருவான். நாலாவது வந்திங்கன்னா அப்போ தான் நேராக போவான். இதுதான் அந்த காலத்து ஆனா. அப்படியே ஆனாவை திருப்பி போடுங்க, ஆனா இப்படி இருக்கும். இந்த அடிப்படையை சொல்லி கொடுத்தவங்க தான் குரு. இறைவனை எப்படி அடைவும் சூட்சமத்தை கற்றுக் கொடுக்குறவங்க தான் குரு அருளாம். அதனால தான் குரு பூஜை. அதே போல் குரு பூஜைக்குன்னு சொல்லும்பொழுது அவங்களுக்கு வந்து கூவும் ரூவும் சேர்ந்தது தான் குரு. கூனா இறைவனுடைய அருள், ரூனா வழிகாட்டி. இறைவனை அடைய வழிகாட்டியாக இருக்கக்கூடியது தான் குரு. அந்த குருவுக்கு எப்பொழுதுமே வந்து ஆலயத்தை வந்து சிறப்புற செய்கிறத விட எங்கெங்கே குரு பூஜை நடக்குதோ அந்த குரு பூஜையெல்லாம் ஒரு மனிதன் தொடர்ந்து கலந்துக்கினானா அவனுக்கு திருவருள் சீக்கிரமாக கிட்டுன்னு ஒரு வழிமுறை உண்டு. அதனால தான் சில அன்பர்கள்லாம் பார்த்திங்கன்னா எங்கெங்கே குரு பூஜை நடக்குதோ தவறாமல் போயிடுவாங்க. ஆனால் சாப்பாட்டுக்கு போகிறதில்ல. அதனால் வந்து இறைவனாக வந்து அந்த இடத்துல அவங்க வந்து சாப்பிடுவாங்க. அதுக்கு இன்னும் ஒரு உதாரணம் ஒன்று சொல்கிறேன். என்னுடைய ஆசிரமத்தில் ஒரு தடவை என்ன பெரிய அன்னதானம் பண்ணுறாங்க எதுன்றாங்கன்னு சொல்லிட்டு இருக்கும்பொழுது நான் ஒரு மாதிரி விரக்தியாக கேட்கும்பொழுது என்னுடைய குரு சொன்னார், இங்கே உன்னுடைய அம்பாள் வந்து இங்கே இருக்கிறாங்க, நிறைஞ்சு இருக்கிறாங்கன்னு. நிறைஞ்சிருக்கிறாங்க எப்படிங்க தெரியும், நிறைஞ்சிருக்கிறாங்கன்னு எப்படி தெரியும்னு நான் கேட்டேன் கேள்வி. அப்போ நீயே தெரிஞ்சுக்குவேன்னாரு. அதுக்கு எப்படி என்னன்னு கேட்கும்பொழுது ஒரு 108 இலை போடு, சாப்பாட்டுக்கு 108 இலை போடு. ஆனால் அதை பந்தி மாறுறவங்களும் ஒரு 4 பேர் சாப்பாடு சாம்பார் ஊற்றுறவங்க ஒரு 4-5 பேர் இருப்பாங்க இல்லையா? அப்போ அந்த 4 பேரையும் விட்டுடு.
மீதியை சாப்பாட்டுக்கு 108 பேரை விடு. அந்த 108 பேரை எண்ணி விடும்பொழுது 108 பேரை விடக்கூடாது, 107 பேர் தான் விடணும்னாரு. சரி, நான் அதே போல் ஒரு தடைக்கு 2 பேரை நாங்கள் எண்ணி 107 பேரை அனுப்பணும். அனுப்பிட்டு அன்னபூர்ணிக்கு படைச்சிட்டு எல்லாம் சாப்பிடுங்கன்னு சொல்லும்பொழுது சாப்பிட்டாங்க. சாப்பிடும்பொழுது அப்போ 107 பேர் தானே உள்ளே விட்டோம். அப்போ ஒரு இலை இருக்கும் இல்லையா, அந்த இலையை பார்த்திங்கன்னா எல்லாருமே எல்லா இலையிலும் 108 பேரும் சாப்பிட்றாங்க. அப்போ நான் என்னது தப்பா, இல்லை இன்னொருத்தர் என்னது தப்பா, இன்னொருத்தர் என்னது தப்பா? ஆனால் 3 பேரும் கரெக்டாக தான் 107 பேர் தான் எண்ணணும். ஆனால் சாப்பிட்றது 108 பேர். அதனால் இந்த வழிமுறையெல்லாம் சொல்கிறவங்க தான் குரு. எப்படி அதை வழிகாட்டி இறைவனை சீக்கிரமாக அடைவதற்கு என்ன வழியோ அதெல்லாம் தெரிஞ்சு கற்றுக்கணவங்க தான் குரு ஆகும். அவங்களுடைய திருவருள் என்றைக்கு அவங்களுடைய கடாட்சி நமக்கு பெற்றதுன்னா எல்லாமே நமக்கு இறைவன் அடையக்கூடிய வழிமுறையை நமக்கு சீக்கிரமாக பற்றக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே போல் வந்து இப்போ இந்த சங்கெல்லாம் வச்சுக்கிறாங்க. சங்கு வந்து எப்பொழுதுமே வந்து ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை வந்து சங்கு அபிஷேகம் லிங்க மேனிக்கு பண்ணணும் விதி. அதே போல் நம்ம வீட்டில் ஒவ்வொருத்தவங்களும் இப்போ சிலை வச்சுக்கிறாங்க, சின்ன சின்ன சிலை வச்சுக்கிறாங்க. ஏன்னா அது ஒரு ரொம்ப பேஷனாக போயிடுது. அதனால் வீட்டில் இருந்தாலும் சரி தான். ஆனால் அவங்க வந்து இந்த பௌர்ணமி அன்னைக்கு இந்த சங்கு எடுத்து சங்கில் நீரை எடுத்து அங்கே வச்சுக்கிற சிலைக்கு திருமேனிக்கு அவங்க பௌர்ணமி அன்னைக்கு சங்கால் அவங்க அபிஷேகம் பண்ணணும். எதால் தண்ணி ஊற்றுறாங்களோ இல்லையோ பௌர்ணமி அன்னைக்கு சங்கால் அபிஷேகம் பண்ணணும். ஏன்னா சங்கு வந்து கடல்லேருந்து கிடைக்கக்கூடிய ஒரு பொருள். அதனால தான் வந்து பூச நட்சத்திரக்காரங்க இருக்கிறாங்க இல்லையா, அவங்கெல்லாம் வந்து கடகராசி, ஆயுள்ய நட்சத்திரக்காரங்க கடகராசி. இது போல் கடகராசியாக இருக்கிறவங்கெல்லாம் எப்பொழுதுமே வந்து சந்திரன் வந்து தன்னுடைய கடகராசியில் வரும்பொழுது அவங்களுக்கு புத்துணர்ச்சியாக இருக்கும், ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அவங்களுக்கு புதையல் கிடைச்ச போல் ஏதாவது பணம் கிடைக்கும், எல்லாமே கிடைக்கும். இது எதனாலனா குரு அருள், அதாவது குருனுடைய அருள் அவருக்கு கிடைக்கும். அதனால் வந்து அதுபோல் ஒவ்வொரு விசித்திரமான ஒரு நிகழ்ச்சிகள்லாம் நமக்கு தெரியப்படுத்துறவங்க தான் குரு. அப்படி இருக்கும்போது நீங்களும் இனிமேல் இது போல் ஒவ்வொரு வீட்டில் இருக்கும்போது சங்கு இருக்கணும், வீட்டில் சங்கு இருக்கணும். அதனால தான் சங்கு ரெண்டு தாரை ஒன்று சன்ன பின்னலாக மங்கி மாலுதி மானிட ஜென்மங்கள். அப்போ இந்த சங்கை நல்லா ஊத தெரிஞ்சவனுக்கு இறைவனடிய சேர முடியும். அதே போல் நம்ம வேலுசாமி ஐயா சங்கு ஊதத்தில் பெரிய ஆள். சங்கு ஊதுறாருன்னா அரை மணி நேரம் கால் மணி நேரம் கூட ஊதுவார்.
நீ ஏன் ஊத மாட்டேன்னு கேட்பார். எனக்கு தம்பு முடிக்க தெரியாதுங்கன்னு. அதுபோல் அவர் வந்து குருவாகவும் நடந்துக்கல, ஒரு சின்ன விளையாட்டுத்தனமாகவே வாழ்க்கையை நடத்தி அவர் சாதனை பண்ணவர். அதுபோல் இந்த சங்கு வந்து அவருக்கு வந்து இன்னைய நாளில் அவருக்கு செய்யும் பொழுது அவருக்கு பிரியமான ஒரு பொருளாக நான் கருதுகிறேன். அவர் சங்குன்னா ரொம்ப பிடிக்கும். அவர் எனக்கு ஒரு சங்கு கொடுத்தாரு. அந்த சங்கை இன்னொருத்தர்கிட்ட நான் கொடுத்துட்டேன். ஆனால் இப்போ தான் தெரியுது அதனுடைய அருமை. அது சங்கு ஊதத்தில் நல்லது, நல்ல வித்வான் போல் நல்லா ஊதுவார். ஏன்னா சங்கு ஊதி ஊதி அவர் அனுபவப்பட்டவர். அதே போல் மற்ற மிருகங்கிட்ட பழகிறதுல அன்பானவர். ஏன்னா அவரை சுற்றி ஒரு 5-6 நாய் இருந்துக்கினே இருக்கும். அவருக்கு வந்து மற்றவனுக்கு சாப்பாடு இருக்குதோ இல்லையோ, அந்த விலங்குக்கு அவர் சாப்பாடு வச்சுட்டு தான் அவர் வந்து சாப்பிடுவார், மற்ற வேலையெல்லாம் செய்வார். அப்படிப்பட்ட ஒரு உன்னதமான ஒரு சக்தி படைச்சவர். அப்படிப்பட்ட ஒரு இவருக்கு இன்றைக்கி வந்து குரு பூஜை நடக்கணும்னா அவர் ரொம்ப தீர்க்கமானவர்னு சொல்லக்கூடியவர். அதுபோல் குரு வந்து நமக்கு சில தெரியாத வித்தைகளை தெரிய வச்சு காட்டுறதுக்கு தான் நம்மளுடைய குரு. அதனால தான் நம்ம குருவை வந்து பற்றணும், குருவுக்கு கோணாமல் நடந்துக்கணும். உதாரணமாக ஒன்று சொல்கிறேன். நான் ஒரு காலத்தில் வந்து கடவுளை தேடி, கடவுள்லாம் எங்கே இருக்கிறாரு, எப்படி இருக்கிறாருன்னு ஒரு காலத்தில் நான் போகும்பொழுது ஒரு மகானை சந்தித்தேன். மகானை சந்திக்கும் பொழுது அவர்கிட்ட போயிட்டு, சாமி எனக்கு ஏதாவது கற்றுக் கொடுங்கன்னு கேட்டேன். கிட்டவாடான்னாரு. எனக்கு ஒரு 19 வயசு இருக்கும் அப்போ. கிட்ட வாடான்னாரு. கிட்ட போய் நின்னேன். எட்டி காரி துப்புனார் மூஞ்சில். கீழே உக்காந்துருந்தவங்களாம் ஒரு மாதிரி சிரிச்சாங்க. அப்போ எனக்கு எவ்வளோ கோபம் வந்து தெரியுங்களா? சொல்ல முடியாத கோபம். இவர் ஒரு கல்லை தூக்கி அடிச்சுட்டு ஓடிடலாமா, இல்லை திட்டிட்டு ஓடிடலாமான்னு சொல்லிட்டு அவ்வளோ கோபமாக இருந்தேன். சரி என்ன தான் நடக்குதுன்னு சொல்லிட்டு நான் நின்றுக்கினே இருந்தேன். ஒவ்வொருத்தவங்களாம் வந்தாங்க, அவங்க பணி முடிஞ்சது, அவங்கவுங்க சில கேட்டாங்க, அவங்க போயிட்டாங்க. கடைசியாக நான் மட்டும்தான் தெருவில், அதாவது ஒரு ஓரத்தில் நின்றுன்னு இருக்கிறோம். ஒரு 5 மணி இருக்கும். காலையில் 10 மணிக்கு நின்னவன் 5 மணி இருக்கும். டேய் இங்கே வாடான்னாரு. என்னடா இப்போ எந்த மூஞ்ச முழிக்க போகிறாருன்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளே நினச்சின்னு கிட்ட போனார். இப்போ குளத்தில் குளிச்சுட்டு வாடான்னாரு. அங்கே ஏற்ற போல் ஒரு குளம் இருக்கும். அந்த குளத்தில் குளிச்சுட்டு வந்தான்.
குளிச்சுட்டு வந்து என்னை தட்டி கொடுத்து அவர்கிட்ட 4 வருஷம் பணி புரிஞ்சேன். 4 வருஷமாக அவர்கிட்ட சில வேலைகள்லாம் தெரிஞ்சுக்கினேன். அப்போ ஒரு குரு வந்து பல விதத்தில் நம்மளை கோவப்படுத்துவாங்க. அந்த கோவத்தெல்லாம் தாங்குறானா, அதுக்கு பக்குவமான உள்ளவனான்னு சொல்லிட்டு அதை நிறைய நினச்சி பார்ப்பாங்க. நல்லா முதிர்ந்தவங்க அதிகமாக கோபம் வரும். சில இடமுடக்கான ஒரு காரியத்தை செய்வாங்க. என்ன செய்கிறான் இவன், என்ன பார்க்குறான், அதெல்லாம் பொறுமையாக இருந்து தான் நம்ம அவங்களுடைய செய்கையெல்லாம் கற்றுக்க முடியும். அப்போ தான் சொல்ல முடியும். எனக்கு அது போல் இருந்ததுனால தான் சில உண்மைகளும் உண்மையான ஒரு தத்துவத்தையும் சில உபதேசங்களையும் எனக்கு அன்றைக்கி நான் தெரிஞ்சுக்கினேன். அன்றைக்கி நான் தெரிஞ்சு கோவப்படாமல் இருந்ததுனால தான் இன்றைக்கி நான் ஒரு ஆசிரமம் வச்சு நடத்தக்கூடிய திறமையோடு நான் வாழ்ந்துன்னு இருக்கிறேன். அதுபோல் வந்து குரு வந்து மிகவும் முக்கியமானது. அதனால் குரு பூஜை வந்து எங்கே செஞ்சாலும் அவங்களுடைய நினைவு நாள் போல், அதாவது மகான்களாக இருந்து இறைவனாக அடைஞ்சி அவங்களுக்கு நடக்கும் பொழுது குரு பூஜைன்னு சொல்லுவாங்க. ஆனால் நம்ம வீட்டில் ஒருத்தவங்க இறந்துட்டாங்கன்னா அவங்களுக்கு திதி கொடுக்குறோம், திவசம் கொடுக்குறோன்னு சொல்லுவாங்க. அப்போ இந்த வார்த்தைகள் 2 வார்த்தைகள் வித்தியாசம் இருக்குது. குரு பூஜைன்னு சொல்லும்பொழுது எவ்வளோ அழகாகவும் எவ்வளோ தன்மையாகவும் இருக்குது. அதே வந்து திதி கொடுக்குறோம், திவசம் கொடுக்குறோம் வந்துடுன்னு சொல்லும்போது அது எவ்வளோ இதாக இருக்குது. அதனால் குரு பூஜைக்கு குரு பூஜைனுடைய சாப்பாடை சாப்பிட்றதுக்கு எங்கே இருக்கிறவங்களும் வருவாங்க. ஆனால் அந்த திதி கொடுத்து தேவசம் கொடுக்குறவங்களுக்கு அடிக்கடி அவங்க திதிக்கு போய் சாப்பிட்டாங்கன்னா தலைவலி வந்துடும், அவங்களுக்கு பல நோயெல்லாம் வரும். இதை நல்லா புரிஞ்சுக்கணும். அதனால தான் திதி கொடுக்குற இடத்துல சாப்பிட மாட்டாங்க.